வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விடுதலை போராட்ட வீரர் செவாலியே செல்லான் நாயகர் பிறந்த நாள். அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை. மக்கள் வசிக்கும் பகுதிகளில் தங்கும் விடுதிகள் கட்ட அனுமதிக்க கூடாது. நகராட்சி ஆணையரிடம் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான நேரு கோரிக்கை. உருளையன்பேட்டை ராஜா நகரில் ரூபாய் 4 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர முதல்வரிடம் திமுக மனு. இனி விரிவான செய்திகள். விடுதலை போராட்ட வீரர் செவாலியே செல்லான் நாயகர் பிறந்த நாளை முன்னிட்டு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செய்தார். புதுச்சேரி விடுதலை போராட்ட முதன்மை வீரர் சட்டமேதை செவாலியே செல்லான் நாயகர் விடுதலை போராட்டத்தின் பங்கினை அங்கீகரித்து புதுச்சேரி அரசு அவருடைய பிறந்த நாளையும் நினைவு நாளையும் ஆண்டுதோறும் அனுசரித்து வருகிறது. அதன்படி செவாலியே செல்லான் நாயகரின் பிறந்த நாள் விழா இன்று புதுச்சேரி சட்டசபை வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. இதனை ஒட்டி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளை ஒட்டி அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் 1000 ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வாட்ச் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு புடவை, சர்க்கரை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் நமச்சிவாயம், நிர்வாக இயக்குநர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் வழங்கினர். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்டது. அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது.
உழவர்கரை தொகுதி மூலக்குளம் எம்ஜிஆர் நகர் நுழைவாயில் அருகில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழாவிற்கு அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் ஐஜி வீரராகு தலைமை தாங்கினார். ட்ரஸ்ட் அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு கேக் வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். தொடர்ந்து ஐஜி வீரராகு, பிரபாதேவி வீரராகு ஆகியோர் அமைச்சருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்தனர். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஐஜி வீரராகு ஆகியோர் ஆட்டோ ஓட்டுநர்கள் 1000 பேருக்கு வாட்ச் வழங்கினர். மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு புடவை, சர்க்கரை ஆகியவற்றை வழங்கினர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணன் நமச்சிவாயம் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பான முறையில் கொண்டாட இந்த உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை தந்துள்ள மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அண்ணன் நமச்சிவாயம் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். கௌரவப்படுத்தவும் அவரின் பிறந்த நாளை முன் புதுச்சேரியில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த புதுச்சேரியில் உள்ள ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தனது கையால் வழங்க மாண்புமிகு அமைச்சர், உள்துறை அமைச்சர் இந்த தொகுதி மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார்கள். சற்று பொறுமையாக இருங்க. அண்ணா, ஒரு 10 ஆட்டோ ஓட்டுநர் மட்டும் மேல வாங்கினா இருங்கண்ணா. ஸ்டேஜ் தாங்காதுண்ணா, வெயிட்டுக்கு எல்லாரும் யாரும் தாங்காது. அமைதி காத்து உடனடியாக இந்த நலத்திட்ட உதவிகள் சிறப்பான முறையில் உங்களுக்கு கொடுக்க இருங்க. அவங்க முடிஞ்ச உடனே உங்களுக்கு கூப்பிடுவாங்க. அப்படியே இருங்க இருங்கண்ணா. இருக்கட்டும், இருக்கு. இதோட முடியறதில்ல, உங்களுக்கு வருங்காலங்களும் ஒரு நல்லது கெட்டது பண்டிகை காலங்களும் எல்லாருக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நீங்களும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நலத்திட்ட உதவிகள் சிறப்பான முறையில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் அருண் சர்மா தொண்டு நிறுவனம் சார்பாக மதிப்புக்குரிய அண்ணன் ஐஜி வீரத்துவத்தில் கரெக்டாக இருந்தார்.
சாமிப்பிள்ளை தோட்டம் பகவத் சிங் நகரில் மூல வெற்றி நாயகர் 11ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் சுவாமிப்பிள்ளை தோட்டம் பகவத்சிங் நகரில் மூல வெற்றி விநாயகர் 11ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா பூஜையுடன் தொடங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக விநாயகர் சிலைக்கு அலங்காரங்கள் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை நாகராஜ், ஆர் விநாயகமூர்த்தி, ஜெயலட்சுமி, மணி, ராஜேஷ் ஆகியோர் தலைமை தாங்கி நடத்திய நிகழ்ச்சியில் மண்ணாங்கட்டி சேகர், செல்வம், விஜி, விஜயபாஸ்கர், குமார், ராஜி, மாலதி, நிஷா, சத்யா, வசந்தா, லக்ஷ்மி பாய் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் நிறைவில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வில்லியனூர் பைபாஸ் சாலையில் கரிலீஃப் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் கடை திறப்பு விழா பாஜக மாநில செயலாளர் சரவணன் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் புதியதாக செர்பி லீஃப் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில செயலாளர் சரவணன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கடையினை திறந்து வைத்தார். நிறுவனர் ஆனந்த், லலிதா ஜீவா ஆகியோர் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்தனர். திறப்பு விழாவினை முன்னிட்டு திங்கட்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை 4 நாட்களுக்கு 2 பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி இலவசம் என்று கடையின் நிறுவனர் தெரிவித்தார். மேலும் கடையில் சிறப்பு வாய்ந்த உணவுகளாக சீரக சம்பா பிரியாணி, நான்வெஜ் மீல்ஸ், கறி மசால் தோசை, சிக்கன் பிரட்டல் சாதம், இறால் தவா ஃப்ரை உள்ளிட்டவைகளும் மற்றும் ஆர்டரின் பெயரிலும் அனைத்து உணவுகளும் செய்து கொடுக்கப்படும் என்றும் வீட்டு முறையில் சமைக்கும் உணவு அனைவருக்கும் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தனர். திறப்பு விழாவினை முன்னிட்டு நண்பர்கள், உறவினர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கிருஷ்ணா நகர் பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் குழந்தைகள் இல்லத்தில் தொழிலதிபர் வரதராஜ பெருமாள் பிறந்த நாளை ஒட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி கிருஷ்ணா நகர் பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் குழந்தைகள் இல்லத்தில் தொழிலதிபர் வரதராஜ பெருமாள் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேசன், ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கி தொடங்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யம் ஆயில் மில்ஸ் நிறுவனர் சதீஷ்குமார் மற்றும் வரதராஜர் டிரேடிங் கம்பெனி ஊழியர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
மிகவும் நன்றி. இன்று பிறந்த நாள் காணும் வரதராஜ பெருமாள் அங்கிள் அவர்கள் நூறாண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ கடவுளை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமாம் மேடம், சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. அதான். ஆ ஓகேங்க. யார் ஃபோன் அடிச்சாலும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், கிளம்பிட்டேன்.
உருளையன்பேட்டை ராஜா நகரில் ரூபாய் 4 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முதல்வரிடம் திமுக மனு அளித்தனர். உருளையன்பேட்டை தொகுதியில் ரூபாய் 4 கோடி மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டு திறப்பு விழா காணப்பட்டு 3 ஆண்டுகளாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் இருக்கும் சமுதாய நலக்கூடம் மற்றும் நூலக கட்டிடத்தை உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர வலியுறுத்தி முதல்வர் ரங்கசாமி அவர்களிடம் பொதுக்குழு உறுப்பினர் எஸ். கோபால் தலைமையில் திமுகவினர் மனு அளித்தனர். புதுச்சேரி மாநில திமுக பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான எஸ். கோபால் தலைமையில் திமுக நிர்வாகிகள் மற்றும் ராஜா நகர், முத்தமிழ் நகர், உருளையன்பேட், அருந்ததிபுரம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் ஆதி திராவிட மக்கள் இன்று காலை சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து மனு ஒன்றினை அளித்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி புதுப்பாளையம் வார்டு ராஜா நகரில் ஆதி திராவிடர் நலத்துறைக்கு சொந்தமான இடத்தில் அமைந்திருந்த பழைய சமுதாய நலக்கூடத்தை அகற்றிவிட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு சென்ற 2018ஆம் ஆண்டு அன்றைய திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் தொடர் முயற்சியினால் ராஜா நகர், முத்தமிழ் நகர், உருளையன்பேட், அருந்ததிபுரம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் ஆதி திராவிட மக்கள் பயன்பெறும் விதத்தில் குளிர்சாதனம் பொருந்திய நவீன வகையான சமுதாய கூடம் அமைக்க ஆதி திராவிடர் சிறப்பு கூறு நிதியில் இருந்து ரூபாய் 4 கோடியே 2 லட்சம் ஒதுக்கீடு செய்து முறையாக பூமி பூஜை நடத்தி அந்த ஆட்சி காலம் முடிவதற்குள் கட்டிடம் முழுமையாக அமைத்து சிறப்பான முறையில் திறப்பு விழாவும் செய்யப்பட்டது. அதுபோல் அதன் அருகில் பழுதடைந்து பயன்படாமல் இருந்த ஆதி திராவிடர் நலத்துறைக்கு சொந்தமான கழிப்பிட கட்டிடத்தை அகற்றிவிட்டு மாணவர் இளைஞர்கள் பயன்பெறும் விதத்தில் சிறப்பு கூறு நிதி மூலம் ரூபாய் 22,30,000 புதிய நூலகம் கட்டப்பட்டு அதுவும் சமுதாய நலக்கூடத்தோடு இணைந்து திறப்பு விழா காணப்பட்டது. ஆனால் இவ்வளவு தொகையில் அமைக்கப்பட்ட அந்த 2 கட்டிடங்களும் திறப்பு விழா கண்டு 3 ஆண்டுகள் கடந்தும் இதுவரை பயன்பாட்டிற்கு வராமல் மூடி கிடப்பது அந்த மக்களுக்கு இழைக்கும் துரோகம் ஆகும். இதனை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று சென்ற 11/4/2022 அன்று ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருக்கு மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை. இதை செயல்பாட்டிற்கு கொண்டு வராமல் இருப்பதற்கு காரணம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். தற்போதைய என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு ஆண்டுதோறும் ஆதி திராவிட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட சிறப்பு கூறு நிதியை முழுமையாக செயல்படுத்தாமல் வீணடிப்பதாக பரவலாக குற்றச்சாட்டு எழுந்து வரும் நிலையில் அதே சிறப்பு கூறு நிதி மூலம் முந்தைய அரசால் கட்டிடப்பட்ட கட்டிடத்தின் பலன் அந்த மக்களுக்கு சென்றடையாமல் இந்த அரசு தடுத்து நிறுத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கதாகும். மேலும் மேற்குறித்த அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு இந்த அரசு துணை போகிறதோ என்ற அச்சம் தோன்றுகிறது. ஆகவே அந்த பகுதி ஆதி திராவிட மக்களின் பயன்பாட்டை கருத்தில் கொண்டு சமுதாய நலக்கூடத்தையும் நூலகத்தையும் எந்த நோக்கத்திற்காக கட்டப்பட்டதோ அதே நோக்கத்திற்கு இயக்குவதற்கு உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லையென்றால் அந்த பகுதி மக்கள் மட்டுமன்றி மாநில அளவிலான ஆதி திராவிட மக்களை அணிதிரட்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரிக்கிறோம்.
இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் பொழுது அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், திமுக மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், தொகுதி செயலாளர் சக்திவேல், அவைத்தலைவர் ஆதி நாராயணன், துணை செயலாளர் கண்ணதாசன், கிளை செயலாளர்கள் இளைய நம்பி, சரவணன், கருணாகரன், அகிலன், விஜயகுமார், கிரி, நெல்சன், தொண்டரணி தலைவர் மதனா, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவர் ராஜேஷ், அந்துவான், பாண்டுரங்கன், கவியரசன், பிரபாகரன், சேதுபதி, அஜய், அசோக், ஐயனார், பரத், பாக்யராஜ், பிரசாந்த், அங்காளன், குப்புசாமி, அமுல், சந்திரன், அசோக்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர். புதுச்சேரி சத்ரபதி மராட்டா அசோசியேஷன் சார்பில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டு அன்னதான விழாவினை தொடங்கி வைத்தார். புதுவை சத்ரபதி மராட்டா அசோசியேஷன் சார்பில் கொசக்கடை தெரு ரேணுகா காம்ப்ளெக்ஸில் 18ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார். தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான விழாவினையும் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமுல் கார்கே, பாபு, சேகர், அரவிந்த், சூரஜ், அனிகேட் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. லாஸ்பேட்டை சாந்தி நகர் ஸ்ரீ வலம்புரி வெற்றி விநாயகர் ஆலய 36ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார். புதுச்சேரி லாஸ்பேட்டை சாந்தி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி வெற்றி விநாயகர் ஆலயத்தில் 36ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி உற்சவ விழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய விழாவில் சனிக்கிழமை மகா அபிஷேகம், விசேஷ அலங்கார மகா தீபாரதனை நடைபெற்று ஸ்ரீ வலம்புரி வெற்றி விநாயகர் திரு வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று இரவு விநாயகருக்கு மகா அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து விசேஷ அலங்காரத்துடன் ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு ஸ்ரீ வலம்புரி வெற்றி விநாயகரை வழிபட்டார். தொடர்ந்து அவருக்கு ஆலய அறங்காவல் குழு சார்பில் பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதில் திரளான பக்தர்கள் மற்றும் ஆலய அறங்காவல் குழு நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த சாந்தி நகர் பகுதியிலே இந்த வலம்புரி வெற்றி விநாயகர் சதுர்த்தி விழாவிலே கலந்து கொண்டு வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய் ஊடக நண்பர்களே, இந்த நிர்வாக குழு நடந்து கொண்டிருப்பதை பார்க்கும்பொழுது ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நானும் ஒரு குடும்பத்தார் என்ற முறையிலே.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு பகுதியான அம்மன் கோவில் வீதியில் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு வந்தது. தற்போது அந்த கட்டிடம் தங்கும் விடுதி அமைப்பதற்கான வேலைகள் நடைபெற்று இதற்கு நகராட்சி அனுமதி கொடுத்ததாக செய்தி பரவியதை அடுத்து அந்த பகுதி மக்கள் இன்று 9.9.2024 ஒன்று சேர்ந்து மக்கள் வசிக்கும் பகுதியில் இதுபோன்ற தங்கும் விடுதிகள் அனுமதிக்க கூடாது என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்து கட்டிடத்தின் உரிமையாளர் யார் என்று கேட்டு முற்றுகையிட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான திரு நேரு என்கிற குப்புசாமி அவர்கள் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி அவர்களையும் உருளையன்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களையும் அழைத்து வந்து, இதுபோன்று எனது தொகுதியில் பல்வேறு இடங்களில் நகராட்சி அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் அடர்த்தியாக வசிக்கும் இடங்களில் இதுபோன்று தங்கும் விடுதிகள் அமைந்தால் இதன் மூலம் பேர் ஆபத்து விளைவிக்கும் என்றும் விரும்பத்தகாத சம்பவங்கள் நடைபெறும் என்றும் அதிகாரியிடம் எடுத்துரைத்தார். அதிகாரிகள் இதற்கான நடவடிக்கை உடனடியாக எடுப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் உறுதி அளித்தனர். அதிகாரிகள் உறுதி அளித்ததன் பேரில் அந்த பகுதி பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மேலும் முற்றுகையின் பொழுது அந்த பகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் பலர் உடன் இருந்தனர்.
தளபதி தலைவர் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் தமிழக வெற்றிக் கழகம் கோட்டக்குப்பம் நகராட்சி சார்பாக தேர்தல் ஆணையத்தில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. அதனை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் எல் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழக வெற்றிக் கழகம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன் வழக்கறிஞர் பரணி பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி, விழுப்புரம் மாவட்ட தலைவர் அண்ணன் குஷி மோகன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், தமிழக வெற்றிக் கழகம் கோட்டக்குப்பம் நகர செயலாளர் முகமது கவுஸ் அவர்களின் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது. இதில் விழாவிற்கான ஏற்பாட்டினை கோட்டக்குப்பம் நகர நிர்வாகிகள் அன்சாரி, சிவா, முரளி, கபாலி, ஜபருலாக் அவர்கள் முன்னிலை வகித்து ஏற்பாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய நகர நிர்வாகிகள் அருண் பாண்டியன், வெங்கடேஷ், அருண்குமார், சுபாஷ், பஷீர், சும்சுதீன், ஜெய், நசீர், ரியாஸ் ஒத்துழைப்பு தந்தனர். மற்றும் அனைத்து வார்டு கிளை கழக நிர்வாகிகள், தோழர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். அயல்நாடுகளில் சென்று பயில விரும்பும் புதுச்சேரி மாணவ மாணவிகளுக்காக கேசி ஓவர்சீஸ் எஜுகேஷன் நிறுவனம் மற்றும் ரோட்டரி பாண்டிச்சேரி நடத்திய மாபெரும் கண்காட்சி. புதுச்சேரியிலிருந்து அயல்நாடுகளில் சென்று பயில ஆர்வமுடையோருக்கு வழிகாட்டும் வகையில் கேசி ஓவர்சீஸ் எஜுகேஷன் நிறுவனத்தின் கல்வி கண்காட்சி புதுச்சேரி அக்கார்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. உலகின் மிக சிறந்த பல்கலைக்கழகங்களில் இருந்து America, England, New Zealand, France, Germany, Ireland உள்ளிட்ட 10 நாடுகளில் இருந்து 30க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த கண்காட்சியில் பங்கு பெற்று 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை நேர்காணல் செய்தனர். அவர்களின் திறன்களை ஆராய்ந்து 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு உடனடியாக அனுமதி கடிதம் வழங்கப்பட்டது. முன்னதாக இந்த நிகழ்வில் மணக்குள விநாயகர் கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் முனைவர் திரு VSK Venkatachalapathy அவர்கள் கலந்து கொண்டு வெளிநாட்டு பல்கலைக்கழக பிரதிநிதிகளை கௌரவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். மோனிகா அனுப் மற்றும் அனுப் ஆகியோர் மணக்குள விநாயகர் கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் முனைவர் திரு VSK Venkatachalapathy அவர்களையும் திரு கைலாசம் அவர்களையும் கௌரவித்து நினைவு பரிசுகளை வழங்கினர். இந்த அயல்நாடு கல்விசார் கண்காட்சியில் பங்கேற்க இயலாதவர்கள் 99 காமாட்சி அம்மன் கோவில் தெரு, புதுச்சேரி என்ற முகவரிக்கு நேரில் வருகை தந்து விவரங்களை கேட்டறியலாம். கூடுதல் தகவலுக்கு 7448777700 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கேசி ஓவர்சீஸ் எஜுகேஷன் இயக்குநர்களுடன் உரையாடலாம்.
மீண்டும் முக்கிய செய்திகள். விடுதலை போராட்ட வீரர் செவாலியே செல்லான் நாயகர் பிறந்த நாள். அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை. மக்கள் வசிக்கும் பகுதிகளில் தங்கும் விடுதிகள் கட்ட அனுமதிக்க கூடாது. நகராட்சி ஆணையரிடம் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான நேரு கோரிக்கை. உருளையன்பேட்டை ராஜா நகரில் ரூபாய் 4 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முதல்வரிடம் திமுக மனு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.